அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம டீச்சர்ஸுக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அந்த டேபோட ஃபீட்பேக் ஃபார்ம் நம்ம எப்படி டைப் பண்ணுறது சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். டீச்சர்ஸ் நம்மளுடைய எமிஸ் வெப்சைட்டில் லாகின் பண்ணிவிடுங்க. உங்களுடைய individual eight digit user name password இருக்கு இல்லைங்களா, அதை கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. நம்ம லாகின் பண்ணோடனே நம்மளுடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி வந்துடும். இதில் என்ன பண்ணுங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் மூணு கோடு இருக்குது இல்லைங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி நமக்கு மெனு பார் வரும். இந்த மெனு பாரில் ஆக்டிவிட்டி கிளிக் பண்ணுங்கள். ஆக்டிவிட்டியில் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டேப்லெட் ட்ராக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது கீழே டேப்லெட் ட்ராக்கிங் ஃபீட்பேக் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். இன்கேஸ் எனக்கு அந்த ரெண்டாவது ஆப்ஷன் வரல, இங்கே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன இருக்குது, உங்களுக்கு டேப்லெட் ட்ராக்கிங் மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா. இங்கே என்ன வரல, ஃபீட்பேக் ஃபார்ம்னே வரல. அப்போ நம்ம என்ன பண்ணல, இன்னும் அந்த டேப்லெட் ரிசீவ் ஆன டீட்டெயிலே இன்னும் நம்ம என்ட்ரி பண்ணல. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு அதை டைப் பண்ணால் தான் உங்களுக்கு அதுக்கடுத்து ஃபீட்பேக் ஃபார்மே வரும். ஸோ என்ன பண்ணுங்கள், டேப்லெட் ட்ராக்கிங்னு கொடுங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு மூணு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? அந்த மூணு கொஸ்டினுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் டைப் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப்லெட் ரிசீவ்டா எஸ் ஆர் நோன்னு கேட்குது. எஸ்ன்னா எஸ் கொடுத்துருங்க. கொடுத்த உடனே please check the serial number அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டேப்போட பேக் சைடில் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த சீரியல் நம்பர் இங்கே என்ன பண்ண சொல்கிறாங்க, டைப் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதனுடைய ஃபோட்டோ, அந்த டேப்போட பேக் சைடு ஃபோட்டோ நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், ஃபோட்டோ எடுத்து ஏற்றணும். ஜஸ்ட் ஒரு மாடலுக்காக காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு டேப் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இது அப்படியே அந்த பேக் சைடு அந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி நம்ம ஏற்றிடணும். டீச்சர்ஸ் நம்ம இன்கேஸ் தவறுதலாக ஏற்றும் போது சீரியல் நம்பரை மாற்றி ஏற்றிட்டோம்னா நம்மளுடைய ஸ்கூல் லாகின்லேயே அதனுடைய ரீசெட் ஆப்ஷன் இருக்குது. நம்ம ஸ்கூல் லாகின் பயன்படுத்தி என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக ஏற்றிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஜஸ்ட்டு சப்மிட் கொடுங்க. கீழே சேவ் ஆப்ஷன் இருக்குது. சேவ் கொடுத்தோடனே உங்களுக்கு என்ன ஆகிடும், சேவ் ஆகிடும். இப்போ நம்ம சேவ் கொடுத்தோடனே இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு ஆப்ஷன் வருது. டேப்லெட் ட்ராக்கிங் கீழே ஃபீட்பேக் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று வருது. ஓகேங்களா? இப்போ அந்த ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நம்ம பேர், எந்த ஸ்கூலு, இதில் வந்து ஃபார்ம் ஸ்டேட்டஸ் வந்து இன்கம்ப்ளீட் அப்படின்னு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கோ டு ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த கோ டு ஃபார்மை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நாம் பூர்த்தி செய்ய வேண்டிய படி புதுசாக என்ன ஆகிடும், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு லாங்குவேஜும் இருக்குது. உங்களுக்கு இங்கிலீஷ் ப்ரிஃபரன்ஸ்னால் டிஃபால்ட்டாக இங்கிலீஷ் இருக்குது. இல்லை எனக்கு தமிழ் வேணும்னு என்ன பண்ணுங்கள், இங்கே தமிழ் இருக்குது இல்லைங்களா, தமிழை கிளிக் பண்ணுங்கள். தான்னு இருக்கும். கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகிடும், உங்களுக்கு தான் உங்களுக்கு கொஸ்டின் எல்லாமே வந்து தமிழில் வந்துடும். ஜஸ்ட் அது ஒரு ஒரு கொஸ்டினை நம்ம படிச்சுட்டு ஃபில்லப் பண்ணணும்.
ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள கணினியில் ஆன் ஆஃப் சரியாக வேலை செய்கிறதா? கிளிக் பண்ணிங்கன்னா எஸ் ஆர் நோன்னு கேட்குது. எஸ்னா எஸ் கொடுத்துருங்க. கையடக்க கணினியில் பேட்டரி நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து பேட்டரி இருக்குது அப்படின்னு மாதிரி, எயிட் ஹவர்ஸா, சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸா, த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸான்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரமாவது ஒரு ரெண்டு மூணு நாளாவது யூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், ஒரு ஃபைனலுக்கே நீங்கள் வர முடியும். ஸோ யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு கூட என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஃபீட்பேக் ஃபார்ம் என்ன பண்ணுங்கள், சப்மிட் பண்ணுங்கள். தொடுதிரை உங்களுக்கு துல்லியமாக பதிலளிக்கிறதா? சில சமயம் டச்சு வேலை செய்யாது, டச்சு வேலை செய்யுதான்ற மாதிரி என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. There is no இஷ்யூனா இஷ்யூ கொடுத்துருங்க. இல்லை one issue present at state at the question, all issues mentioned in the present question அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு இஷ்யூ இல்லைன்னா இஷ்யூ இல்லைன்னு போடுங்க. ஓகேங்களா? இஷ்யூ இருந்ததுன்னா ஏதாவது ஒன் ஆர் டூ இஷ்யூ இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், இங்கே மென்ஷன் பண்ணுங்கள். நான் இஷ்யூ இல்லைன்னு கொடுக்குறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள கையடக்க கணினியில் சரியாக வேலை செய்யும் செயல்பாட்டினை பட்டியலிருந்து தேர்வு செய்கிற கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க, Speakers produce clear sound. Speaker வந்து நல்லா கிளியராக சவுண்ட் இருக்கா? உங்களுடைய மைக்ரோஃபோன் ஒர்க்ஸ் ப்ராப்பர்லி, அதாவது ஏதாவது வீடியோ கால் பண்ணும்போதோ வாய்ஸ் கால் பண்ணும்போதோ வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணும்போதோ உங்களுக்கு உங்களுடைய மைக்ரோஃபோன் வேலை செய்யுதா? ஃப்ரண்ட் கேமரா வந்து நல்லா இருக்கா? அது மாதிரி கிளியர் இமேஜ் கிளியராக வீடியோ கிளியராக இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சார்ஜிங் போர்ட் எனி ஃபங்க்ஷன் வந்து எல்லாமே ஃபங்க்ஷனிங் ப்ராப்பர்லி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, டிக் பண்ணி ஜஸ்ட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு எதுவுமே ஒர்க் ஆகலை அப்படின்னா நன் ஆர் ஒர்க்கிங் ப்ராப்பர்லின்னு இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் இதெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டு இந்த டிக்கெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை மட்டும் டிக் பண்ணி என்ன பண்ணுங்கள், இது பண்ணி விடுங்க. இல்லைன்னா எது உனக்கு ஒர்க் ஆகலையோ அதை மட்டும் எடுத்து விட்ருங்க. இப்போ எனக்கு சார்ஜிங் போர்ட் ஒர்க் ஆகலைன்னா மீதி மூணு பாயிண்ட்டை மட்டும் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுவுமே வேலை செய்யலைன்னா நன் ஆர் ஒர்க்கிங் ப்ராப்பர்லி இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு எது எல்லாம் வேலை செய்து ப்ராப்பராக இருக்கோ அதை மட்டும் டிக் பண்ணிக்கோங்க. எது வேலை செய்யலையோ அதை என்ன பண்ணாதீங்க, டிக் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு, கையடக்க கணினியை ஒய்ஃபை நெட்வொர்க்குடன் ப்ளூடூத்துடன் நம்பகத்தன்மையுடன் இணைக்க முடிகிறதா? அதாவது இப்போ ப்ளூ ப்ளூடூத் ஹெட்செட் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் கனெக்ட் பண்ண முடியுதா? ப்ளஸ் வந்து வைஃபைல கனெக்ட் பண்ண முடியுதா? அப்போ ஒர்க் ஆகுதா? அந்த மாதிரி கேட்குறாங்க. ரெண்டுமே ஒர்க் ஆகுதுன்னா போத் are working properly. இல்லை ஒய்ஃபை மட்டும் வேலை செய்யுதுன்னா வைஃபை ஒன்லி ஒர்க்கிங், ப்ளூடூத் ஒன்லினா ரெண்டு அது ப்ளூடூத் ஒன்லி மட்டும் ஒர்க்கிங். இல்லை எனக்கு ரெண்டுமே வேலை செய்யலைன்னா போத் are not working, அந்த ஆப்ஷன் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிவிடுங்க. பின் வருவனவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Tablet runs smoothly without significant delay. சிலது வந்து ஹேங் ஆகி வேலை செய்யுது இல்லைங்களா, அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், இதில் வந்து இப்போ என்னது வித்தவுட் சிக்னிஃபிகண்ட் நல்லா வேலை செய்யுதுன்னா என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு டிக் பண்ணிக்க வேண்டியது தான். Our educational apps are working without any issue. Our educational ஆப்னா என்னென்னது? T N S E D schools app, T N S E D attendance app, T N S E D parents app, அது மாதிரி நம்ம என்னென்னலாம் ஆப் வச்சுருக்கோமோ எல்லாமே. ஓகேங்களா? நம்ம டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப் வந்து ஒரு அஞ்சு ஆப் இருக்குது. மணற்கேணி எல்லா ஆப்புமே நம்ம இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள். நீங்கள் இங்கே டிக் பண்ணிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா எல்லாமே ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த இடத்துல இப்போ நான் டிக் பண்ணுறேன் அப்படின்னா எஜுகேஷனல் ஆப்ஸு நமக்கு வந்து இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வந்து necessary educational apps are pre installed and functioning, operating system is updated, latest version available. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு இப்போ அதில் வந்து உள்ளே போ செட்டிங்கில் போனீங்கன்னா ஓஎஸ் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் இருந்து இருக்குதான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அது எஸ்ஆர் நோன்னு செக் பண்ணிக்கோங்க. இருந்ததுன்னா ஓகே, லேட்டஸ்ட்டாக இருந்ததுன்னா டிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெசசரி எஜுகேஷனல் ஆப்ஸ், இப்போ நமக்கு தேவையான எஜுகேஷன் ஆப் ஆல்ரெடி இருக்குதான்னு பாருங்கள். இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், எஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி எல்லாமே பார்த்துட்டு இங்கே டிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே போனீங்கன்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும். புதுப்பித்தல் அப்டேட்ஸ் மற்றும் மானிட்டரிங் டேப்லெட் சாதன மேலாண்மை அமைப்பில் ஒற்றை தேர்வு. கவனிங்க, எஸ்ஆர் நோ அப்படின்னு கேட்குது பாருங்கள். இல்லை இல்லை உங்களுக்கு எல்லாமே அதாவது அப்டேஷன் இருக்குது, மா மானிட்டரிங் டேப்லெட் சாதன ஆப்ரேட்டிங் சிஸ்டம் உள்ளதான் இருக்குது. எல்லாருக்கும் மேக்ஸிமம் இருக்கும். எஸ் கொடுத்துருங்க. எஸ் கொடுத்துட்டு இங்கே என்ன கேட்குது, சேவ் செக்ஷன் கேட்குது. ஓகேங்களா? இந்த எல்லா கொஸ்டினும் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சேவ் செக்ஷன் இருக்கு இல்லைங்களா, சேவ் கொடுக்குறோம். கொடுத்த உடனே செக்ஷன் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்த உடனே ப்ளீஸ் கிளிக் ஆன் சப்மிட் அப்படின்னு வருது. நீங்கள் சப்மிட் ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே நமக்கு கம்ப்ளீட்டட்னு வந்துடும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கம்ப்ளீட்டட் கொடுத்துருங்க. எஸ், எல்லோரும் அது மாதிரி நம்ம ஃபீட்பேக் சப்மிட் பண்ணிடலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.